ஒரு அழகான கிராமத்துல ஒரு குடும்பம் வசிச்சு வந்தது. அந்த குடும்பம் அந்த மரத்தடியிலே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கும். அம்மா அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடுமா சமைச்சிங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்கம்மா, நான் சாப்பிட்றேன் உட்காந்து. கண்ணா, இன்னைக்கு நம்ம வீட்டில் சுண்ட வத்த குழம்பு இதுதாம்மா இன்னைக்கு சமைச்சிருக்கேன். உனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு, நல்லா வெங்காயம்லாம் வதக்கி போட்டு செஞ்சுருக்கேன். அம்மா, அங்கே ஒரு கூரை வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் கறி குழம்பு வாசனை மணக்குதுமா. எனக்கும் கறி குழம்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, செஞ்சு தாங்களே. இல்லைம்மா, இப்போதைக்கு இந்த புளிக்குழம்பு சாப்பிடு. அம்மா இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சு கண்டிப்பாக உனக்கு அதே சுவையில் கறி குழம்பு வச்சு தரேன். சரிங்கம்மா, நான் புளிக்குழம்பே சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு 2 நாள் கழித்து கறி குழம்பு வச்சு தரணும் என்ன? அந்த பொண்ணும் அந்த கறி குழம்பு கேட்டுட்டு கிடைக்காத விரக்தியில் போய் அந்த புளிக்குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. அவங்களுக்கு வீடு இல்லாதனால அந்த மரத்தடி நிழல்லே நின்றுக்கிட்டாங்க. ஐயோ கடவுளே, எங்களுக்கு எத்தனை நாளைக்கு தான் இந்த நிலைமை? நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம், உனக்கு இரக்கமே இல்லையா? இப்படி மழையை கொடுத்தா நாங்கள் எங்கே போய் தங்குறது?
அந்த கடவுளுக்கு கண்ணு இருக்கா இல்லையானே தெரில. ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இவ்வளவு சிரமப்படுறோம், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கு.
ஒரு வழியா மழையும் நின்றுச்சு.
அடடே, மழையெல்லாம் நின்றுச்சு. சரி வாங்க, நம்ம போய் கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
அந்த பாட்டியும் அவங்க மகளும் தூங்கிட்டாங்க. என்னங்க, எத்தனை நாள் தாங்க நமக்கு இந்த கஷ்டம்? இவங்க 2 பேர்த்தையும் இப்படி பசி பட்டினியா போடுறதுக்கா நம்ம இப்படி இருக்கிறோம்? நீங்க வேலைக்கு போலாம்லங்க.
என்னம்மா பண்றது, நானும் நாலு இடத்துல போய் வேலை கேட்டு தான் பார்க்குறேன். யாருமே எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுத்தாதான் நான் செஞ்சிருவேனே. நீயே பிளாட்ஃபார்ம்ல இருக்க, உனக்கு எதுக்கு வேலைன்னு கேட்குறாங்கம்மா. சரிம்மா, நான் வேலை கேட்டு பார்க்குறேன் போய்.
இவரை நம்பி பிரயோஜனம் கிடையாது. நம்மளும் வீட்டு வேலை இருந்தா போய் கேட்டு பார்ப்போம். யாராவது ஒருத்தர் கூடியா நமக்கு வீட்டு வேலை தர மாட்டாங்க. அக்கா அக்கா, கொஞ்சம் வெளியே வாங்கக்கா.
ஏமா, யாரு நீ இந்த கூவு கூவிக்கிட்டு இருக்கிற?
அக்கா, நான் அந்த மரத்தடியில தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்க்கா. எனக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்களே, என்னோட குடும்பத்தை காப்பாற்றிக்குவேன். பொம்பளை பிள்ளை பேரை வச்சிருக்கேன்க்கா, ஏதாச்சும் உதவி பண்ணுங்க.
எனக்கு வீட்டு வேலைக்கு ஆள் தேவைதான், ஆனால் உன்னையெல்லாம் நான் சேர்த்துக்க மாட்டேன். நீயே பிளாட்பாரத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கிற, உன்னைய கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்தா இருக்கிற நோய் நொடியெல்லாம் என் குழந்தைங்களுக்கு ஒட்டிக்கும். பேசாமல் போ, நல்லா வீட்டில் தங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை பாரு.
அக்கா அக்கா, அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா. குழந்தைங்களாம் பசி பட்டினியால் ரொம்ப கஷ்டப்படுதுக்கா. வயசானவங்கள வேற கூட வச்சுருக்கோம். எப்படியாச்சும் உதவி பண்ணுங்கக்கா, ப்ளீஸ் அக்கா.
வயசானவங்களை கூட வச்சிருந்தேன்னா நீ நல்லா வசதி வாய்ப்போட இருந்திருக்கணும். நீ பிளாட்பாரத்தில் படுத்ததுக்கு நான் எந்த உதவியும் பண்ண முடியாது, போ மொத.
அப்படி சொல்லவும் அவளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. சோகமாக நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. அந்த யோசனைனால அவள் ரொம்ப சந்தோஷமா இருந்தா.
எங்கம்மா போன? உன்னை எவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தோம். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா டக்குன்னு உன்னை ஆளக்கானா. எங்கே போன?
இல்லைங்க அத்தை, ஏதாவது வீட்டு வேலை கிடைக்குமான்னு கேட்க போனேன். அவங்க பிளாட்ஃபாரத்தில் தூங்குறனால வீட்டு வேலை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அத்தை.
எல்லாம் பணத்து மில்ல ஆடுறாளுங்கம்மா. இவளுக கொட்டம்லாம் ஒரு நாள் அடங்கும். கடவுள் இப்படியே நம்மளை வச்சிருக்க மாட்டாரு. நம்மளும் ஒரு வசதி வாய்ப்போட வருவோம்.
அத்தை, அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வர்றப்ப எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு அத்தை. நான் நாளையிலேருந்து கூடை பின்னி விற்க போகிறேன் அத்தை. சூப்பராக விற்பேன் பாருங்க.
அடடே, நல்ல யோசனைமா. நமக்கு வேலை தராதப்ப அந்த வேலையை நம்மளே தேடிக்கிறோம். ரொம்ப நல்ல விஷயம்.
அதே மாதிரி அடுத்த நாள் வந்து கூடை விற்கவும் ஆரம்பிச்சா. ஏக்கா கூடை, பூ போட்ட கூடை, எல்லா கூடையும் இருக்கு. எல்லாரும் நல்லா அந்த கூடையை வந்து வாங்கவும் ஆரம்பிச்சாங்க.
லட்சுமி, என்னம்மா வர இவ்வளவு லேட் ஆயிருச்சு? உன் வியாபாரம் எப்படி போச்சு? வந்ததுமே கேட்கணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு களைப்பாக இருக்க, நீ ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வியாபாரம் எப்படி போச்சுன்னு சொல்லு. கண்டிப்பாக நல்லா போயிருக்கும்னு நம்புகிறேன். உன் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம் இருக்குது.
அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி தான் கூடை தொழில் ரொம்பவே அருமையாக போச்சு. என் கூடையை எல்லாருமே விரும்பி விரும்பி வாங்கினாங்க. பெண்கள் எல்லாருமே வாங்கினாங்க தெரியுமா? உங்கள் கூடை ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஆம்பளைங்களும் அந்த கூடையை வாங்கினாங்க. நீங்கள் பின்னுறது சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க அத்தை. எனக்கு அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது அத்தை.
ரொம்ப நல்லதுமா. நீ இப்படி நல்ல வரதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் உன்னோட தொழில் மேன்மேலும் வளரும் பாரு. எல்லாரும் உன்னை பார்த்து பொறாம பண்ணணும், வாயில கையை வைக்கணும். அந்த அளவுக்கு நீ உயர்ந்து வரணும்.
அடுத்த நாளும் அதே மாதிரி கூட விற்க போனா. இப்படியே அவ கூட விற்று ஒரு வீட்டையும் பார்க்க ஆரம்பிச்சா. அக்கா, நான் அந்த பக்கத்து மரம் இருக்குல்லக்கா, அங்கதான்க்கா வசிச்சு வந்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் கேட்குறேன்னு தப்பான்னு நினச்சிக்காதீங்க. இந்த வீடு காலியாக தானே இருக்குது, இதை நான் வாடகைக்கு எடுத்துக்கிறேனே. அதுக்கு என்னம்மா, தாராளமாக எடுத்துக்கோ. உனக்கு இல்லாத வீடா? உன்னை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாடகையும் உங்ககிட்ட குறைச்சி தான் வாங்குவேன். தாராளமாக நீ இந்த வீட்டில் வந்து தங்கிக்க என்ன? ரொம்ப நன்றிங்கக்கா. இந்த காலத்தில் ரொம்ப வேற்றுமை பார்க்குறாங்கக்கா. அந்த மரத்தடியில் வாழ்கிறனால யாருமே எங்களுக்கு வேலை கூட கொடுக்கல. ஆனால் நீங்கள் எங்களுக்கு வீடு கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. உங்களை என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அவ வீட்டுக்கு கிளம்புனா. வேக வேகமாக வந்து அவங்க குடும்பத்துக்கிட்ட சொல்ல வந்தா.
அத்தை, பாப்பா, என்னங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன். இனி இந்த மரத்துக்கு அடியிலேருந்து நம்ம கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை அத்தை. நான் நமக்குன்னு ஒரு வீடை பார்த்துட்டேன் தெரியுமா? நான் கூட தொழில் வச்சேன்ல, அது ரொம்ப சிறப்பாக வந்துச்சு அத்தை. அதில் தான் பணத்தை சேர்த்து வச்சு அட்வான்ஸை கொடுத்தேன். இனி நம்ம இந்த மரத்தடியிலேருந்து கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. இன்னைக்கு நைட்டே நம்ம அங்கே போயிடலாம்.
அட என்னம்மா சொல்ற? உண்மையாக தான் சொல்றியா? கடவுளே, நீ கண்ணை திறந்துட்டப்பா. இனி நாங்கள் இந்த மரத்தடியில இருந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மழை, குளிர், வெயில் எது வந்தாலும் நாங்கள் நிம்மதியாக இருப்போம் இனிமேல். உனக்கு ரொம்ப நன்றி கடவுளே. லக்ஷ்மி, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்கு. இந்த காலத்தில் ஆம்பளைங்கனால முன்னேற முடியல. ஆனால் ஒரு பொண்ணாக இருந்துட்டு சுயமாக தொழில் செஞ்சு இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க.
அம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இனிமேல் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என்னை பிளாட்ஃபார்ம்னு சொல்லி கிண்டல் பண்ண மாட்டாங்க. இனிமேல் எதுக்குமே பயப்படாமல் நான் தூங்குவேன். இங்கே ஏதாவது பூச்சி கடிச்சிருமோ அது கடிச்சிருமோன்னு பயந்து பயந்து தான் தினமும் தூங்கிட்டு இருப்பேன். இனிமேல் அப்படி தூங்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தாம்மா காரணம். தனியாளாக உழைச்சி ஒரு வீடை வாடகைக்கு பார்த்துருக்குறீங்க. ரொம்ப நன்றிம்மா. நானும் பெரிய ஆளாகி உங்களை மாதிரியே இருப்பேம்மா. அதெல்லாம் இருக்கட்டும் கண்ணா. நீங்கள் இனிமேல் யாருமே கஷ்டப்பட தேவையில்ல. இனிமேல் நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நிம்மதியாக இருப்போம். நமக்குன்னு ஒரு தொழில் வந்துருச்சு. இனிமேல் அதை செஞ்சு நம்ம முன்னேறிடுவோம். என்ன, நீங்கள் யாருமே பயப்பட தேவையில்ல. வாங்க, இன்னைக்கே அந்த வீட்டுக்கு போவோம். அதோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஒரு கூரை வீடு? அந்த வீடு தாங்க நான் வாடகைக்கு கேட்டிருக்கேன். அவங்க வாடகையும் குறைச்சி வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லவங்க. இந்த காலத்தில் நமக்கு வீடு தராதவங்க மத்தியில் இவங்க ரொம்ப நல்லவங்கங்க. அதுலேருந்து அந்த குடும்பம் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்க மன நிறைவோடும் நிம்மதியோடும் வாழவும் ஆரம்பிச்சாங்க.